ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 5 நிமிஷத்தில் ரெண்டு பேண்ட் இப்போ கட் பண்ண போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு பிசுருக்கு ஒரு கோடு. அப்புறமா 7 இன்ச்சு மைனஸ் பண்ணி மேலே பட்டி யோக்குக்கு 7 இன்ச்சு மைனஸ் பண்ணி 40 இன்ச் பேண்ட் லென்த்து. 40ல் ஒரு மார்க்கு, 42ல் ஒரு மார்க். இந்த ரெண்டு மார்க் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மடிச்சடிக்கிறது. அதே மாதிரி 7 இன்ச்சு மைனஸ் பண்ணி இங்கே வச்சு 15ல் ஒரு மார்க் வச்சிட்டோமா? டக்கு டக்குன்னு இங்கே ஒரு கோடு போட்டோமா, இங்கே ஒரு கோடு போட்டோமா. கால் லூஸ் பார்த்தீங்கன்னா 13 இன்ச்சு. நார்மலாக 13 இன்ச்சு. 13 இன்ச்சில் பாதி 6.5. கத்திரி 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 கத்திரிக்காய். 5 நிமிஷம் கூட ஆயிருக்காது. 5 நிமிஷம் ஆச்சா? எவ்வளோ ஆச்சு சிந்து?
5 52 ரெண்டாയി ചേച്ചി.
சக்கா மடிச்சடிக்கிறதுக்கு போட்டோம். கீழே வந்து இப்படி மடிச்சு அடிச்சுக்கிறது. அதுக்கப்புறம் இங்கே வந்து அவ்வளோதான், கீழ் பார்ட் ரெடி ஆயிடுச்சு. மேலே வந்து யோக் பீஸ், யோக் பீஸ்க்கு இதை போட்டு எடுத்துக்குவோம். சீட் அளவு பார்த்தீங்கன்னா 41. 41ல் 4ல் ஒரு பக்கம் 10.25. 10.25 கூட 2.5 இன்ச்சு ப்ளஸ் 2.5 இன்ச்சு. அந்த 2.5 இன்ச்சு எதுக்குன்னா நம்மளுக்கு மடித்து நாடா போடுறதுக்கு சைடில்.
10.25 ப்ளஸ் 2.5, 12.25, 12.75, கால் இன்ச்சு சேர்த்தியே வச்சுக்கலாம். 13 இன்ச்சு, 13. இங்கே இருந்து அந்த 7 இன்ச்சு மைனஸ் பண்ணோம்ல, இங்கே 7 இன்ச்சு, அந்த 7 இன்ச்சு கூட 2 இன்ச்சு வச்சு 9, 9 இன்ச்சு. அந்த 2 இன்ச்சு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா மேலே நம்ம மடித்து நாடா போடுறதுக்கு. இவ்வளோதான் பேண்ட் கட்டிங். இதை போட்டு இன்னொரு பேண்ட்டும் கட் பண்ணிடுவோம்.
ചേച്ചി അഞ്ചാവാനായിട്ടോ.
அவ்வளோதான், 5 நிமிஷத்தில் பேண்ட் வெட்டியாச்சு.
അഞ്ചായി ആയിട്ട് ഇല്ല.
ரெண்டு பேண்ட்டு 5 நிமிஷத்தில் வெட்டிட்டோம். இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். நீ நம்ம இதை தைக்கிற வீடியோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் தைச்சிட்டு உங்களுக்கு போடுறேன். இதில் நம்ம வந்து ப்ளீட்ஸ் பிடிச்சிக்கணும். ஃப்ரண்ட்டில் பிடிச்சாலும் சரி, பேக் சைடாக இல்லை சைடாக, அது நம்ம இஷ்டம், எப்படி வேணால் பிடிச்சிக்கலாம். இவ்வளோதான் பேண்ட் கட்டிங் முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.
Correct.